Bommalattam episode டென்னுக்கான giveaway question. இந்த எபிசோட்ல வர கேக் ஷாப்ல என்னென்ன வெரைட்டிஸ் ஆஃப் கேக் இருந்துச்சு? எல்லா ஆன்சர்ஸும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பர்த்டேக்கு கேக் ஆர்டர் பண்ணலான்னு கேக் ஷாப் வந்திருக்கோம். எந்த கேக் வாங்கலான்னு நீங்க தான் சொல்லணும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்குலாம் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க நிறைய பேர் எங்க வீடியோஸ் நல்லா விரும்பி பார்க்குறீங்க. ஆனா நிறைய பேர் அதுல சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. உங்களை நான் மறுபடியும் மறுபடியும் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன், ப்ளீஸ் எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்கோம். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பட்டன் மட்டும் கொஞ்சம் அமுக்குனீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு முதல்ல வந்துடும். ஸோ தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ்.
வாங்க மேடம்.
என் பொண்ணோட பர்த்டேக்கு கேக் ஆர்டர் கொடுக்கலான்னு வந்திருக்கோங்க. கொஞ்சம் என்னென்ன வெரைட்டிஸ் ஆஃப் கேக்லாம் இருக்குது கொஞ்சம் காட்டுங்க.
சரிங்க மேடம், நான் எல்லா கேக்கையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு அது எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க உங்கள் பொண்ணோட பர்த்டேக்கு, சரிங்களா? இது வந்து red velvet cake madam. One K G வந்து seven hundred rupees, half K G வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது madam. Full and full red கலர்லேயே செஞ்சுருப்போம். பார்க்கறதுக்கே ரொம்ப ரிச் லுக்கிங்காக இருக்கும் மேடம். இந்த கேக் பார்த்தீங்கன்னா இது வந்து strawberry flavour cake madam. Full and full ஸ்ட்ராபெரியிலே செஞ்சுருப்போம் நாங்கள். அதுவும் இல்லாமல் மேலே வந்து வெண்ணிலா க்ரீம் அப்ளை பண்ணிட்டு அது மேலே வந்து கலர் பால்ஸ்லாம் போட்டிருப்போம் மேடம். அதுவும் ஸ்வீட்டாக இருக்கும். சின்ன பசங்களுக்குலாம் இது ரொம்ப பிடிக்கும் மேடம். ஏன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கு இல்லைங்களா? இது ஒன் கேஜி வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் மேடம். இது இது வந்து ப்ளூபெர்ரி கேக் மேடம். இந்த ப்ளூபெர்ரி ஃப்ரூட்லேருந்து அதோட எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதோட ஜூஸ் எடுத்து நாங்கள் செய்வோம் இந்த கேக்கை. பார்க்கறதுக்கு ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பெர் கேஜி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மேடம். இது இது வந்து பிளாக் ஃபாரஸ்ட் கேக் மேடம். நம்ம ட்ரெடிஷ்னலான கேக் இது. நீங்கள் மோஸ்ட்லி எல்லா ஃபங்க்ஷன் பர்த்டே பார்ட்டிஸ்லாம் இந்த கேக் பார்த்துருப்பீங்க. இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸு. இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. நாங்கள் பெர் கேஜி வந்து உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் கூட கொடுப்போம் மேடம் இந்த கேக்கு. இது வந்து டெடிபேர் கேக் மேடம். சின்ன பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். எல்லா பர்த்டேஸ்க்கும் மோஸ்ட்லி இந்த கேக் தான் வாங்கிட்டு போகிறாங்க. இது வந்து பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவர். இது கூடவே இதுக்கு மேலே வந்து ஜெம்ஸ்லாம் அப்ளை பண்ணியிருப்போம். பார்க்கறதுக்கு ஒரு டெடிபியர் பொம்மை வச்ச மாதிரியே இருக்குது மேடம். இது ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங். ஆனால் பெர் கேஜ் வந்து இது வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் மேடம். இது வெண்ணிலா ஃப்ளேவர். இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் வந்து கலர் பீட்ஸ் கொடுத்துருப்போம். ரொம்ப பார்த்து கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு மேலே வந்து ஒரு ஹென் டால் வச்சுருப்போம். அதுவும் கேக்கு தான், பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும்.
இது வந்து பெர் கேஜ் வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் மேடம். இதுவும் எல்லா பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ்லையும் வாங்கிட்டு போய் கட் பண்ணுறாங்க மேடம். பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்குது இது. இது வந்து சாக்லேட் ஃப்ளேவர் மேடம். இது இதில் என்ன ஒரு இதுனாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீம்லேயே செஞ்சுருப்போம் நாங்கள். இதோட பிரெட் கண்டென்ட் வந்து வெறும் டென் பர்சன்ட் தான், பேலன்ஸ் நைன்டி பர்சன்ட் க்ரீம்லேயே செஞ்சுருப்போம். சாக்லேட் ஃப்ளேவர், சாக்கோ ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். இது மேலே வந்து ஜெம்ஸ் அப்ளை பண்ணியிருப்போம். கீழெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மினி மினி ஜெம்ஸ் அப்ளை பண்ணியிருப்போம் மேடம். இது பெர் கேஜ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் மேடம். இது இது வந்து ராஸ்பெரி கேக் மேடம். முழுக்க முழுக்க ராஸ்பெரியோட எக்ஸ்ட்ராக்ட்லேயே செஞ்சுருப்போம். இது ராஸ்பெரி ப்ளஸ் வந்து வெனிலா க்ரீம் வந்து அப்ளை பண்ணியிருப்போம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இந்த கலர்ஃபுல் பீட்ஸ் எல்லாம் வந்து போட்டிருப்போம். இதில் பார்க்கறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இது பெர் கேஜ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் மேடம். இது மட்டும் இல்லை மேடம், நம்ம கிட்ட three types of birthday caps இருக்குது. பார்க்க ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இது ஈச் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் மேடம். எல்லா பசங்களுக்கும் இந்த கேப் ரொம்ப பிடிக்கும். எந்த கேக் வேணுமோ செலக்ட் பண்ணிக்கோங்க மேடம். நான் பார்த்து பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணித்தரேன்.
வெல்வெட் கேக்கு சூப்பராக இருக்கு. அப்புறம் பிளாக் ஃபாரஸ்ட் கேக் இருக்கு. அப்புறம் ம் டெடி பியர் கேக்கு சூப்பராக இருக்கு. ம் இந்த ஹென் கேக்கு கூட நல்லா இருக்குப்பா. அப்புறம் வேற என்ன இருக்கு? ம் நம்மளுக்கு பிடிச்ச சாக்லேட் ஃப்ளேவர் இந்த ராஸ்பெரி கேக்கு கூட அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸ்மெல்லே சூப்பரா இருக்கு. எது செலக்ட் பண்றதுனே தெரியல, ஒரே குழப்பமா இருக்கு.
வேதா, வேதா, என்ன வேதா, எந்த கேக் ஆர்டர் கொடுக்கலான்னு செலக்ட் பண்ணிட்டியா?
என்னம்மா? அதாம்மா எனக்கு குழப்பமா இருக்குமா. எல்லா கேக்கும் இங்க சூப்பரா இருக்குமா. எனக்கு எதை செலக்ட் பண்றதுனே தெரியலம்மா.
பேசாம ஒன்று செய்ய, உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே ஐடியா கேள, அவங்களே சொல்லுவாங்க.
ம் சரிம்மா, அதுவும் நல்ல ஐடியா தாம்மா. ஃப்ரெண்ட்ஸ், என் பர்த்டேக்கு எந்த கேக் செலக்ட் பண்றதுனே எனக்கு தெரியல. இங்க இருக்கிற எல்லா கேக்கும் சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. அதனால நான் பர்த்டேக்கு எந்த கேக் கட் பண்ணணும்னு நீங்க தான் எனக்கு ஐடியா சொல்லணும். நீங்க சொல்ற கேக் தான் நான் கட் பண்ணுவேன். நான் இங்க இருக்கிற எல்லா கேக்கோட வெரைட்டிஸும் கம்யூனிட்டியில போஸ்ட் பண்றேன். அதுல நான் எந்த கேக் கட் பண்ணணும்னு நீங்க சொல்லுங்க. எந்த கேக்குக்கு அதிக ஓட்டு வருதோ அந்த கேக்கே நான் பர்த்டேக்கு கட் பண்றேன். Okay, thank you friends.